தமிழ்நாட்டிற்கு ஒற்றை ரூபாய் கூட நிதி தராமல் பிரதமர் மோடி வாக்கு கேட்டு சுற்றி வருவதாகவும், அவர் அளிக்கும் பொய் வாக்குறுதிகளை தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் நம்ப மாட்டார்கள் என்றும் தூத்துக்குடியில் நடந்த இறுதிக்கட்ட பிரச்சாரத்தின் போது திமுக வேட்பாளர் kanimozhi தெரிவித்துள்ளார்.
அத்தனை பேருக்கும் உழைக்கக்கூடிய ஒரு ஆட்சி நம்முடைய இந்திய கூட்டணி ஆட்சியை இங்கே உருவாக்கி காட்ட வேண்டும். வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். கல்வி, எல்லாருக்குமான கல்வியை உருவாக்க வேண்டும். முக்கியமா தமிழ்நாட்டுக்கு நியாயமா நிதி கொடுக்கக்கூடிய ஒரு ஆட்சியை உருவாக்க வேண்டும். அதை தாண்டி ஒரு வெள்ளமோ ஒரு பேரிடரோ வரும்போது நமக்கு நிவாரணத்தை கொடுப்பதற்கு மனசு இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியை அங்கே உருவாக்க வேண்டும், இல்லையா? இது வரைக்கும் ஒரு ரூபாய் நிதி கொடுத்ததுல, நிவாரணம் கொடுத்ததில்ல. பிஜேபி வந்து எட்டி பார்க்கல. இப்ப வராரு சுத்தி சுத்தி தமிழ்நாட்டை மோடி. அவருக்கு இந்த தேர்தலிலே சரியான பாடத்தை சொல்லி தர வேண்டும். இத்தனை வருஷம் பிஜேபி கூடியே ஒட்டிக்கிட்டு அவங்க பண்ண அத்தனை தவறுகளுக்கும் பாவங்களுக்கும் கூட்டணியில இருந்த அதிமுகவுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இந்த தேர்தலில் நம்ம ஒரு சரியான பாடத்தை சொல்லி தர வேண்டும். நம்முடைய மோடி எந்த வாக்குறுதி கொடுத்தாலும் நிறைவேற்ற மாட்டாரு. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுக்க இருக்கக்கூடிய வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றக்கூடியவர். ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை தருகிறேன் என்றார்கள். இன்னைக்கு ஒரு கோடி பதினஞ்சு லட்சம் பெண்களுக்கு மேல அதை வாங்கிட்டு இருக்காங்க. வாங்க கிடைக்காத ஒரு சிலர் எல்லா ஊர்லயும் இருக்கலாம். தேர்தல் முடிந்தவுடன் அவர்களுக்கு என்று முகாம் அமைக்கப்பட்டு அவர்களுக்கும் அந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.